சொல்லுங்க, சொல்லுங்க. மும்பையில் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சொல்லுங்க, சொல்லுங்க. அந்த பக்கமே தலை வச்சு படுக்கல, அப்படின்னா என்னத்த சொல்ல? ஹாய் ஃபீனிக்ஸ், யார் நேம் கேட்குறீங்க? சுரேஷ் ஹாய், சாப்பிட்டாச்சா? ஆக்சுவலாக வந்து நம்மளோட நாட்டை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா இந்தியாவை பற்றி சொல்கிறேன், சரிங்களா? அதர் கண்ட்ரி அதை மற்றதை விட்டுருவோம். ஹாய், என்னோடய கருத்து தான் நான் சொல்கிறேன். மேபி இது நிறைய பேர் சொல்லியிருக்கலாம், இல்லை அது எப்படி வேணால் எடுத்துக்கலாம், சரியா? அதனால் நான் இதை சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, மொழின்றது அவங்க அவங்களுக்கு இப்போது நான் பேசுகிறது உங்களுக்கு புரியணும், நீங்கள் பேசுகிறது எனக்கு புரியணும். வெயிட் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஹாய் வேலு, சாப்பிட்டீங்களா வேலு? நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். கல்யாணம் வேணுமா வேணாமான்றதை நான் தெளிவாக சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள், சரியா? மொழின்றது வந்து நான் பேசுகிறது உங்களுக்கு புரியணும், அதே மாதிரி நீங்கள் பேசுகிறது எனக்கு புரியணும், அவ்வளோதான். அதை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களால் முடியுமோ அதை ஈஸியாக நீங்கள் வந்து அவங்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. அதை நீங்கள் எந்த லாங்குவேஜில் சொன்னாலும் சரி, இப்போது ஒருத்தவங்களை பார்க்கும்போது இப்போ குழந்த கூட இருக்குன்னா அதுக்கு பேச தெரியலனா கூட அதோட சிரிப்பா, அழுகையா, கோவமா, அது என்ன மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன் இருக்குன்னு பார்த்து தான் நம்ம வந்து அதுக்கிட்ட நம்ம ரியாக்ட் பண்ணுவோம், பேசுவோம், நடந்துக்குவோம் எல்லாமே. ஸோ குழந்தையும் நம்மக்கிட்ட அப்படி தான். ஸோ குழந்தையும் நம்மக்கிட்ட நம்ம சிரிக்கிறோமா, கோவப்படுறோமா, அழுகிறோமான்னு அதுவும் நம்மளை நோட் பண்ணிட்டு தான் நம்மக்கிட்ட ஆக்சுவலாக அந்த குழந்தையும் பேசும், பார்க்கும். அதனால் நம்ம வந்து என்னை பொறுத்தளவு மொழின்னு நான் சொன்னால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துக்கிறப்போ எந்த வித கஷ்டமும் இல்லாமல் ஒரு சுலபமாக யாராக இருந்தாலும் கீழே கீழே இருக்கவங்க, மேலே இருக்கவங்க, இந்த ஊர் அந்த ஊர் அப்படின்னு சொல்லாமல் எல்லாருக்கும் நமக்கு புரிஞ்சிக்கிற மாதிரி ஒரு ஒரு வார்த்தை, ஒரு ஒரு மொழி இருக்குன்னா அதை நம்ம எடுத்துக்கிறது தப்பு கிடையாது. பட் ஆனால் இது மட்டும்தான் இங்கே தெரிஞ்சுக்கணும், இது மட்டும்தான் இங்கே பேசணும், இவங்க மட்டும்தான் இதை வந்து இன்னொன்று சொல்கிறேன், பெங்களூரை பற்றி நினைக்கிறேன். ஆக்சுவலாக நான் போயிருந்தப்போ அந்த இஷ்யூலாம் நான் ஃபேஸ் பண்ணலை. பட் கொஞ்சம் லைட்டாக தலை தூக்குச்சு. என்ன மாதிரினா, ஹாய் சீனா,
டாம்சி, ஏ டாம்சி.
அதே தான், இஷ்டம் இல்லைன்னா செய்யாண்டா.
டாம்சி.
வேற மாரி இருக்குன்னா தெரியலையே, நம்ம பூ வந்துட்டாலே நம்ம வேற மாரி மாறிடுறோம்னு நெனைக்கிறேன்.
என்ன?
அப்படிதானே அகில்? கரெக்ட்டு தானே? Thanks அகில். ம்.
மாடி.
ஸோ நான் எத பத்தி சொல்ல வந்தேன்? பெங்களூர் பத்தி சொல்ல வந்தேன்ல. அங்க வந்து எப்படின்னா, கன்னடா கன்னடா தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் குடுப்பாங்க. ஆக்சுவலா வந்து எப்படி சொல்றது எனக்குமே தெரியல. ஏன்னா எல்லா ஊர்லயும் எல்லா மொழி பேசுறவங்களும் இருக்காங்க. சரியா? அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இந்த லாங்குவேஜுக்கு தான் முக்கியத்துவம் குடுப்பேன். இது மட்டும் இப்போ எப்படின்னா, நான் இத சொல்றேன் ஹானஸ்ட்டா எப்படின்னா, ஓ நின்னி நீ நாங்களுக்கு மலையாளம் அறியும். ஸோ இப்போ நம்ம வந்து அம், அ இரு கரெக்டாக சொல்லணும்னா, இப்போ நீங்க ஒரு கன்னடா பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல ஒரு ஹிந்தி பேசுறீங்க. ஆனா அதே இடத்துல நீங்க தமிழ் பேசும்போது எனக்கு உள்ள உள்ள இருந்த ஒரு சந்தோஷம். தமிழா அப்படின்னு அந்த மாரி வந்து எக்ஸைட் ஆகிறது வந்து எப்படின்னா, எனக்கு வந்து ஈஸியா இருக்கும். உங்க உங்க கூட நான் பேசுறது எனக்கு ஈஸியா இருக்கும். உங்க மொழிய என்னால புரிஞ்சுக்கிறது ஈஸியா இருக்கும். ஏன்னா, எனக்கு வந்து தமிழ் சரளமா வரும் அப்படின்றது தான் மொழி கரெக்ட்டா? அப்போ ஹிந்தியும் அப்படிதான். இப்போ வந்து ஹிந்திக்காரங்க இருக்கும்போது, அவங்களுக்கு ஹிந்தி பேசுறது வந்து சரளமா இருக்கும்போது, நான் ஹிந்தி தான் பேசுறேன்னும்போது, அவங்களுக்கு அதில ஒரு ஹாப்பி இருக்கலாம். பரவாயில்லையேப்பா! அது வேற டிபார்ட்மெண்ட் இல்லையா? கனடா, பெங்களூர்லயும் சொல்றேன். பட் அத விட்டுட்டு ஹாய், நீங்க இந்த லாங்குவேஜ் மட்டும் தான் பேசணும். இது பேசுனா மட்டும் தான் நீங்க இங்க இந்தியாக்குள்ளே இருக்கலாம். அந்த அளவுக்கு எடுத்துட்டு போறதுன்றது not good. அவ்வளோதான். வேற என்ன சொல்றது? ஓஹோ! 2 பேரும் ரொம்ப டீப்பா பேசிட்டு இருக்கீங்கன்னு நெனைக்கிறேன்.